நேற்று சண்டே, நேற்று ஃபுல் டே நடந்தது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்தோடனே மிஷினில் துணி போட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். அதனால் பசங்களுக்கு இந்த கசாயம் வச்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நாள் இல்லை ரொம்ப மாதம் ஆகுது. ஸோ இன்றைக்கி அதை வச்சிடலான்னு சொல்லிட்டு முன்னாடிலாம் வந்து பசங்க ரொம்ப குட்டியாக இருக்கும்போது வாரம் வாரம் வச்சுருவேன். அது அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன். என்னென்ன போட்டிருக்கேன்னா, குப்பைமேனி கீரை, வேப்பிலை கொழுந்து வேப்பிலையாக இருந்தால் நிறையா, அப்புறம் கற்பூரவள்ளி, கீழாநெல்லி, வெத்தலை சேர்ப்பேன். இன்றைக்கி வெத்தலை கிடைக்கல, துளசியும் கிடைக்கல, அதனால் இருந்ததை மட்டும் போட்டுட்டு மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட இருக்கலாம். ஜீரகம் போட்டுக்கிட்டேன். கட்டி பெருங்காயம் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். தூள் பெருங்காயம் அவ்வளோவா எஃபெக்டிவாக இருக்காது. கட்டி பெருங்காயத்தை நல்லா நசுக்கி போட்டுட்டு பூண்டு வந்து ஒரு முழு பூண்டை நல்லா இடித்து போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சுண்ட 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 இந்த மாதிரி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் அதை வடிகட்டி கொடுக்கணும். அந்த கேப்பில் தலைவர் வந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாரு, நுரையீரலோடு சேர்ந்து அதையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அப்பாவுக்கு காலையில் கொடுக்கறதுக்கு கவுனி கஞ்சியுமே ரெடி பண்ணிட்டேன். கவுனி கஞ்சி நேற்று தான் வைக்க ஆரம்பித்தேன். அதை டெய்லி நான் ஒன்ஸ் அதை வச்சிருவேன். அப்புறம் மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்தூள், கரம் மசாலா, உப்பு இதெல்லாமே போட்டு விசில் வச்சுட்டு அந்த கேப்பில் இதுவுமே நல்லா ஆறுன மாதிரி இருந்தது. ஸோ வடிகட்டி வச்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு தம்பிக்கு தான் கொடுத்தேன். அம்மா அது வந்து கொடுப்பாங்க இருக்கும்போது, அதனால் அதை குடிச்சோன்னே அவனோட ரியாக்ஷன் பாருங்கள். வர்ஷினி எதுவுமே சொல்லாமல் குடிச்சிட்டா, தலைவருமே குடிச்சிட்டாரு. சின்னவ தான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் அடம் பண்ணா. அவள் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பாருங்கள் எப்படி மாறுதுன்னு. ஆனால் கசப்பு தான். லாஸ்ட்டாக அவள் பாதி குடிச்சிட்டு பாதி வச்சுட்டா, அதை நான் குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்வலாக வந்து மூணு மூணு பேருக்கு மட்டுமே கொடுப்பேன், நான் வந்து குடிக்க மாட்டேன். இன்றைக்கி நானுமே அதை குடித்தேன். ரொம்ப கசப்பு தான். அந்த கசப்பு எப்படின்னா வாயில் இப்போ சொல்லக்குள்ளே கூட எனக்கு கசக்குது, அப்படி தான் இருந்தது. அப்புறம் காலையில் இட்லி ஊற்றி உருளைக்கிழங்கு போட்டு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு, உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, டேப்லெட் போட்டு நான் படுத்துட்டேன். ஏந்து பார்த்தா மணி ஒன்றாயிடுச்சு. அப்பாவுக்கு ஜூஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எப்படி வைப்பேன்னா, செவ்வாழைப்பழம் ஒரு பழம் போதும், அதை உரித்து எடுத்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் வந்து அதில் இருக்கிற சீடு எடுத்துகிட்டு அதை சேர்த்துப்பேன். அப்புறம் காய்ச்சி ஆற வச்சின பாலை வந்து ஊற்றிப்பேன். இந்த பால் வந்து பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நாட்டு சக்கரை போட்டுப்பேன். அப்பாவுக்கு வந்து சர்க்கரையும் உப்பும் அதிகமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் அதிகமாகவே நாட்டு சக்கரை போட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிப்பேன். அந்த பேரிச்சம்பழம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மசியாது. அதை நல்லா கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதை வடிகட்டி இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்பேன். இதுதான் வந்து இன்றைக்கி ஒன்றரை மணி பக்கம் அப்பாவுக்கு கொடுத்துருந்தேன். இதை கொடுத்த உடனே வந்து ரிலேஷன்ஸ் வந்துட்டாங்க. இன்றைக்கி சண்டே, ஒரே ரிலேஷன்ஸ் வந்துட்டு வந்தமாவே இருந்தாங்க. அதாவது பெரியப்பா வந்திருந்தார். பெரியப்பா, பெரியம்மா, அண்ணன், அண்ணி ரெண்டு பேர் எல்லாருமே வந்து அப்பா பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபீலிங்ஸெல்லாம் இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி போச்சு. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் தான் மதியம் சாப்பிட்டோம். சாப்பிட சொன்னோம், அவங்க யாருமே சாப்பிடல. அதனால் போனதுக்கப்புறம் மூணு மணிக்கு மேலே தான் நாங்களே மதியம் சாப்பிட்டோம். காலைல வச்ச மட்டன் குழம்பே இருந்தது. ஸோ சாதமும் மட்டன் குழம்பும் எடுத்துகிட்டு மார்னிங்கே வந்து சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சாதம் மட்டும் மதியத்துக்கு சூடாக வடிச்சிருந்தேன்.
சிக்கன் வாங்கிட்டு வந்து அதுவுமே பெப்பர் சிக்கன் மாதிரி செஞ்சுருந்தேன். ஏன்னா தம்பிக்கு வந்து மட்டன் பிடிக்காது, அதனால் அவனுக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்து அதையுமே பரட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே ஒரு தட்டில் வச்சுட்டு வீடியோ எடுத்தது வந்து பாப்பா, பெரிய பாப்பா எடுத்திருந்தா. அதனால தான் இவ்வளோ ஷேக்கி ஷேக்கியாக இருந்தது வீடியோ. ரசம் வச்சுருந்தேன், ரசமும் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு மாம்பழம் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தேன். அப்புறம் ஈவினிங் அப்பாவுக்கு ப்ரோட்டீன் பவுடர் கலந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நடாப்பா வந்திருந்தார். நடாப்பானா பெரியப்பாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் இருக்கவங்கள நாங்கள் நடாப்பா நடாமா அப்படின்னு சொல்லுவோம் எங்களோட பேச்சு வழக்கில். நடாப்பாவும் அண்ணனும் வந்திருந்தாங்க ஈவினிங். அப்புறம் அவங்களோட உட்காந்து பேசி அவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி போச்சு இன்னைக்கு. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்பாவுக்கு ரொட்டீன் எப்படின்னா, கரு கவுனி கஞ்சி, சத்து மாவு கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, உளுந்து கஞ்சி, அப்புறம் இந்த செவ்வாழை ஜூஸு, அப்புறம் ப்ரோட்டீன் பவுடர். இந்த உளுந்து கஞ்சி, கேவுரு கஞ்சி, சத்து மாவு கஞ்சும் ஆப்ஷனில் இருக்கும். சத்து மாவு இருந்தால் கேவுரு இருக்காது, கேவுரு இருந்தால் சத்து மாவு இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இல்லைன்னா அப்படியே மாற்றி மாற்றி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் தோசை சுட்டு குழம்பு இந்த இதெல்லாம் மீந்து போனதெல்லாம் இருந்ததை அப்படியே சாப்பிட்டு இந்த டேவை முடிச்சிட்டோம். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.